Srirama Jayarama Jaya Jaya Rama.
எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். என்னன்னா,
நமது இந்தியாவில் ராமர் வந்துட்டார்.
இந்துக்களுக்குன்னு ஒரு கடவுள், இந்துக்களுக்குன்னு ஒரு கோயில்.
ஐநூறு வருஷமா நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலுக்கு கட்டுறதுக்காக பாடுபட்டாங்க.
நம்ம வந்து ராமர் கோயிலுக்காக காத்துட்டு இருந்தோம், இப்போ நம்ம கிடைச்சிருக்கு.
நமது இந்திய நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய பெருமை என்று சொல்லலாம்.
ஒட்டுமொத்த உணர்வுகளும் ராமர் என்ற வடிவம் பெற்று
அயோத்தியில்
ராமஜென்ம பூமியில் ஜனவரி
இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்குது.
அன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் அர்ச்சனா பண்ணவும்.
வீட்டின் முன்னால் ஐந்து முக தீபங்களை ஏற்றி ராமரை பிரார்த்தியுங்கள்.
மறுபடியும் ஒரு தீபாவளியை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் ஒரு சூப்பர் தீபாவளியை நீங்கள் செலிப்ரேட் பண்ண
ராமருடைய பக்தர்களுக்கெல்லாம், ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான நாள்.
ஏன்னா அற்புதமான ஒரு கோவில் இங்கே கட்டப்படுகிறது.
இப்போ ராமர் நம்ம கண் முன்னாடி இருக்க போறாரு.
இந்த விழா நல்லா நடக்கணும்னு நான் அந்த ராமர் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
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 சிய ராமச்சந்திர கி ஜெய்.